வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நேரடியாக இறக்குமதி செய்யப்பட்டு யாழ்ப்பாணத்தில் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், இந்த சைக்கிள்கள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த ஷோரூம் மேனேஜரோட கேட்டு முழுமையாக அறிஞ்சு கொள்ளுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ இந்த பைக் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அறிமுகமாகியிருக்கு. இது என்ன சைக்கிள்?
இது இந்தியன் எலக்ட்ரிக் பைக். உங்களுக்கு இந்தியன் ரிவோல்ட் ரிவோல்ட் இந்த பிராண்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் லேட்டஸ்ட் அறிமுகம் இந்த பைக்குகள்.
அறிமுகமாகின இந்தியன் இல்லையா?
இந்தியா, மேட் இன் இந்தியா, ஃபுல்லாக assemble in India, manufacture India. அப்படியே நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம் ஸ்ரீலங்காவுக்கு. எவல்யூஷன் என்ற கம்பெனி தான் கொழும்பு
இது இந்த கம்பெனி இந்தியன் கம்பெனி தானே?
Indian company revolt.
என்ன கம்பெனி? ரிவால்வ்.
ரிவால்ட்.
ரிவால்வ். இதில் எல்லா கலரும் இருக்கு, பச்சை, சிவப்பு.
இதில் பச்சை, சிவப்பு ரெண்டு மாடல் இருக்குது. ரெண்டு ஒன்று ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ரேட் பண்ணுறது, இன்னொன்று கீயோட.
இது இது வந்து ரிமோட்டா?
இது ரிமோட் கண்ட்ரோல். இதில் க்ரீன் இருக்குது, சோப்பு இருக்குது, அதோட ப்ளூ ஒன்றும் வரும்.
ஆ, சிவப்பும் இருக்கு.
ப்ளூ கலர் இப்போ ஸ்டாக் முடிஞ்சது.
இது எத்தனை கிலோமீட்டர் ஓடும்?
ஒரு சார்ஜ் வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி சார்ஜ் பண்ணினீங்கன்னா ஒரு சா ஒரு சார்ஜ் நான் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம் இந்த பைக்.
ஒருக்கா சார்ஜ் பண்ணால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாமா? ஆனால் இந்த சைக்கிள் புரண்டியல் என்ன மாதிரி?
இதுக்கு இதுக்கு இப்போ பேட்டரிக்கு நாங்கள் அஞ்சு வருஷம் வாரண்டி. இந்தியாவில் இந்தியாவில் நார்மலாக அஞ்சு வருஷம் கொடுக்க வாரண்டி.
பேட்டரிக்கு அஞ்சு வருஷம் புரண்டி.
நான் ஸ்ரீலங்காவில் அஞ்சு வருஷம் வாரண்டி தரேன் இந்த பைக்குகளுக்கு.
அஞ்சு வருஷம் புரண்டி.
அதோட மோ மோட்டருக்கும் வாரண்டி, மோட்டர் மோட்டருக்கு மூணு வருஷம், அதுக்கு மூணு வருஷம் வாரண்டி இருக்குது.
மற்றது மோட்டருக்கு எத்தனை வருஷம்? மூன்று வருஷமா? அடுத்து இதுக்கு வந்து லீசிங் என்ன மாதிரி என்ன?
ஈஸி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நீங்கள் முதல்ல இப்போ ஒன்பது ஒன்று ஒன்பது லட்சம் பைக்குண்டா அதுக்கு நீங்கள் மூணு லட்சம் கட்ட வேணும். அப்புறம் பணம் மூன்று லட்சம், மாதம் மாதம் நீங்கள் இருபத்தி ஐயாயிரத்துல இருபத்தாறாயிரம் வரைக்கும் வரும்.
முற்பணம் மூன்று லட்சம்.
மூணு மூணு வருஷம் லீஸுங்க. ஒரு வருஷத்துக்கு மேக்ஸிமம் அப்படி நாலு மூணு வருஷத்துக்கு லீசிங் போடலாம். பைக் லீசிங் போடலாம்.
மூன்று வருஷத்துக்கு லீசிங் போடலாம். இதுக்கு முற்பணம் எவ்வளோ கட்ட வேணுமென்ற சொன்னீங்க?
முற்பணம் ஒன்பது லட்சம் பைக்குக்கு மூணு லட்சம்.
ஆ,
இன்னொரு மாடலுக்கு எட்டு லட்சம் ரூபா பைக் ஒன்று இருக்குது. அதுக்கு நீங்கள் ரெண்டு அறுபது ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் இருக்கு.
இது எட்டு லட்சமா?
இது டவுன் பேமெண்ட்டாக
இது வந்து எட்டு லட்சம் ரூபாய் இந்த பைக்கு. இது ரிமோட் இல்லை, நார்மல், அது ரிமோட்டு.
எட்டு லட்சம். அது ரிமோட் போட்டேன்.
இதுன்ற விலை வந்து எட்டு லட்சம் ரூபா. இது வந்து ஒன்பது லட்சம் ரூபா. இதுக்கு ரிமோட் கீ எல்லாம் இருக்குது.
ரெண்டு வெளித்தோற்றம் மட்டும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் வித்தியாசம் என்ன, ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு அது ரிமோட்டோட, இது கீயோட ஸ்டார்ட் பண்ணும்.
ஆ, ரிமோட்டு அது அது மற்றது நார்மல். எல்லாம் ஒன்பது லட்சம் ரூபா. ஆனால் பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்குது. அதை விட செலவும் குறைவு, பெட்ரோல் இல்லை.
செலவில்லை.
கூடுதலாக நான் நினைக்கிறேன் கிலோமீட்டருக்கு எவ்வளவு செலவு வருமான்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு ஒரு சார்ஜ் வந்து உங்களுக்கு மூன்று யூனிட் தான் உங்களுக்கு போகும் கரண்ட்டுக்கு.
மூன்று யூனிட் தான் எடுக்கும் ஒரு சார்ஜான்.
மூன்று யூனிட் தான் உங்களுக்கு கரண்ட் காசு நூற்றி இருபதுக்கு மேலே போகாது. நூற்றி இருபது ரூபாய்க்கு நீங்கள் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகலாம்னா நீங்கள் அதுக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வர மிச்சம் பிடிக்க முடியும் பெட்ரோல் காசு.
நூற்றி ஐம்பது ரூபாயோட மூ நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகலாமா?
நூற்றி இருபது.
அவ்வளோதான் செலவு குறைஞ்சது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சார்ஜ் போட்டால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கடை இது வந்து ஆரியோலன் சந்திலேருந்து ஐம்பது மீட்டரில் இருக்குது இந்த கடை.
ஆரியாளம் சந்தையிலேருந்து நீங்கள் வடக்கு இந்த பழைய பக்கம் வரைக்கும் கெட்டபோல் சந்தை இருக்குது. கெட்டபோல் சந்தையிலேருந்து திரு வந்து திரும்பி இருபத்தஞ்சு மீட்டரில் வல பக்கம் இருக்குது.
வேறு ஓ அடுத்த நான் உங்கள் ஃபோன் நம்பரையும் டிஸ்பிளேயில் போடுறேன்.
ஃபோன் நம்பர் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த நம்பர் பதினாறு பழைய வீதி.
ஓ ஓகே. ஓ அடுத்த இன்னும் லேட்டஸ்ட் சைக்கிள்கள் இருக்குது, அதையும் பார்ப்போம். மற்ற இதுவும் இந்தியன் பைக்கில் இதுகளெல்லாம் தற்ப சமயம் செலவு குறைஞ்சது. அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாயோட பயணம் செய்யக்கூடிய பைக்கிள்கள்லாம் இதை பற்றியும் கேட்போம். ஆனால் இந்த சைக்கிள்களுக்கு என்ன மாதிரி விலையால் இருக்க வித்தியாசங்கள்? இது மாடல்கள் விதம் விதமாக இருக்கா?
இந்த பைக் வந்து இதான் மாடல்.
ஆ இது வந்து இதுதான் மாடல் ஏத்தர் இந்த மாடல். இதில் வித்தியாசங்களும் இருக்குது. சைக்கிள் ஒவ்வொரு விதங்களில் பார்ப்போம். இது எவ்வளோ ஒன்று சார்ஜ் போட்டால் எவ்வளோ ஓடும்?
இந்த பைக்லேயும் ஏத்தர் மோட்டார் பைக் ஸ்கூட்டியில் ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று லோ ரேஞ்ச், இன்னொன்று ஹை ரேஞ்சுன்றது.
கை ரேஞ்ச்
லோ ரேஞ்சுன்றது ஒரு சார்ஜில் நூற்றி பத்து கிலோமீட்டர் ஓடலாம்.
ஆ
ஹை ரேஞ்சுன்றது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஓடலாம்.
ஆ நூற்றி ஐம்பது ஓடலாம். இதுவும் ஒரு மூன்று யூனிட் காணும் ஒரு சார்ஜுக்கு.
இதுக்கும் அதே மாதிரி தான் யூனிட் சார்ஜ் போக போது உங்களுக்கு நாலாயிரம் சார்ஜிங்.
ஓ மூணு யூனிட். ஓ
இதான் முதல் தரம் செவன் இன்ச்சில் டிஸ்பிளே ஒன்று வருது. எந்த எலக்ட்ரிக் பைக்கும் கொடுக்கல இது.
ஓ
இதில் ஏழு இன்ச் டிஸ்பிளேயோட கூகுள் மேப்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறோம் நாங்கள்.
ஆ மெப்பெல்லாம் இருக்குது இதுலையா?
இந்த இது வந்து ஆக்டிவேட் பண்ணி சிம்மை ஒன்று போடுறது இப்போ இப்போ கனெக்ட் பண்ணி இருக்குது. இப்போ
ஆ இதுக்கு சிம் ஒன்றும் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக இது கனெக்டில் இருக்கு.
இது நாங்கள் சட் இது நாங்கள் சேட்டலைட்டோட கனெக்ட் பண்ணினபடியால் பைக் இப்போ நாங்கள் ரீஸ்டார்ட் பண்ண கனெக்ட் பண்ணினபடியால் இதுக்கு ஒவ்வொரு செட்டிங்ஸ் இருக்குது.
ஓகே.
ஒவ்வொரு நீங்கள் மாற்றி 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 பார்க்கலாம். நிறைய பாதுகாப்பு அம்சங்கள் இதில் நிறைய இருக்குது.
ஓ
விழுந்தால் அப்படி இன்ஜின் ஆஃப் ஆகிறது, மேலே மலையில ஏறக்கில் கீழே உள்ளாத மாதிரிலாம் செட்டப் இருக்குது.
அப்படி விழுந்தாலும் களவு போனாலும் பிடிக்கலாம், அவ்வளோத்துக்கு இருக்கு. அது அதாவது ஒரு நவீன தொழில்நுட்பம்னு தான் சொல்லலாம்.
இது நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது. ப்ளூடூத் ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது, கனெக்டிவிட்டி இருக்குது. மற்ற
இதுவெல்லாம் இனி ஒரு வருங்காலங்களில் இந்த சைக்கிள்கள்லாம் கூடுதலாக பாவனைகளுக்கு வரப்போகுது,
இனி முழுக்க எலக்ட்ரிக் தானே, எலக்ட்ரிக் மயம்.
எலக்ட்ரிக் தான் வரப்போகுது.
மற்ற இதில் நாலு மோட் இருக்குது. அதோட ரிவர்ஸ் மோடுன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது.
ஆ ரிவேர்ஸும் இருக்கு.
ரிவர்ஸ் மோடுன்றது
இப்போ வர்ற சைக்கிள் இது வந்து ஒரு புதிய நவீன தோற்றமாக தான் இருக்குது. தோற்றம் நல்ல இது, எல்லாரும் ஓடலாம், இலகுவானது.
தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள்
வயசான ஆட்கள்லேருந்து சின்ன ஆட்கள்லேருந்து எல்லாரும் பொதுவாக ஓடலாம். லைசன்ஸும் தேவையில்லை, இன்சூரன்ஸ் தேவையில்லை, டேக்ஸுகள் தேவையில்லை, நார்மலாக ஓடலாம். இது என்ன எத்தனை கலரில் இருக்குது?
ஆறு கலர், ஆறு கலர்,
ஆறு கலரில் இருக்குது. இந்த இதுலேயே ஒன்று ரெண்டு மூன்று, இதுலேயே அஞ்சு, இதுலேயே ஆறு கலரும் இருக்குது.
நாலு, அஞ்சு, ஒரு வெள்ளை இருக்குது, வெள்ளை உங்களுக்கு திட்டம் தான்.
ஓ, இதுக்கெல்லாம் என்ன விலை சொல்கிறீங்க?
இதில் ரெண்டு மாடல். லோ ரேஞ்ச் பைக் வந்து நாங்கள் இப்போ டிஸ்கவுண்ட், இப்போ பிப்ரவரி மாதம் டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டிருக்கிறோம்.
ஓ.
டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து லோ ரேஞ்ச் எட்டு லட்சம். ஹை ரேஞ்ச் பைக் அந்த கூட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடுற பைக் வந்து எட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம்.
எட்டு லட்சமும் லோ ரேஞ்ச், ஹை ரேஞ்ச் வந்து எட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம்
எழுபத்தையாயிரம்.
ரெண்டு விலையில் இருக்குது. இதுகள் வந்து எல்லாத்துக்கும் வசதியான ஒரு சைக்கிள் தான், செலவு குறைஞ்ச சைக்கிள் தான். இந்த மாடலும் இப்போ கூடுதலாக விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இது வந்து கூடுதலாக இளைஞர்களுக்கு கவரக்கூடிய மாதிரி தோற்றத்தில் இருக்குது. டிஸ்பிளேயும் பார்ப்போம். நார்மலாக இதுலேயே வட்டி சகல இதுகளும் இதுலேயே பார்த்து கொள்ளலாம். எவ்வளோ வட்டி சார்ஜ் இருக்குது, எவ்வளோ ஓடும்.
இந்த மூன்று மோடு இருக்குது. இதோட இது ரிவர்ஸ் மோடுன்ற ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் இருக்குது.
இதுக்கு ரிவேர்ஸ் ரிவேர்ஸும் இருக்குது இந்த சைக்கிளுக்கு. செலவு குறைஞ்சது, அதாவது
நீங்கள் இது வந்து ரிமோட்லேயே நீங்கள் வீட்டில் டைரக்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வரலாம்.
ரிமோட் கீயா?
ரிமோட் கீ, ரிமோட்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், பைக் ஆஃப் பண்ணலாம்.
ஆ
பைக் ஆஃப்.
ஆ ரிமோட்லேயே எல்லாமே இருக்குது இந்த சைக்கிளுக்கு. ஆன் பண்ணுங்க. அப்போ இலவான சைக்கிள்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. என்ன இப்போத்தைய காலத்துக்கு செலவு பெட்ரோல் விற்கிற விலைகளுக்கு நாங்கள் பெட்ரோல் என்ன விலை கூடுதா குறையுதான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மூன்று யூனிட்டில் நூற்றி ஐம்பது ரூபாயோட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம். இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் ஆரியோளன் சந்திக்கு அருகாமையில் இருக்குது. விரும்பினாக்கள் டிஸ்பிளேயில் நம்பரை போடுறேன், எடுத்து தொடர்பு எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.